அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் நீங்கள் சந்தோஷம் அடையும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லையே என்ற ஒரு ஏக்கம் தோன்றும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் இவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம் என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு ஒரு உதவி கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா வீண் பிரச்சனைகள் இன்று வரலாம். சற்று எச்சரிக்கை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். எடுத்த காரியத்தில் முழு வெற்றி இன்று உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுக்கு பதில் ஒரு பழிச்சொல் இன்று உங்களுக்கு கிடைக்கலாம். சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவிக்கப்படும் நாள். இன்று நீங்கள் உங்களுக்கு மேலோரால் கௌரவிக்கப்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனதில் ஒரு ஆசை, அந்த ஆசை இன்று நிறைவேற வாய்ப்பு உண்டு. குறைந்தபட்சம் ஓரளவு வெற்றியாவது காணலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சுகமாய் வாழ தேவையற்ற சில செலவுகளை இன்று நீங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களில் செலவீனம் காட்டும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு முக்கிய முடிவு, உறுதியுடன் நீங்கள் எடுக்கும் முடிவு, அந்த முடிவு உங்களுக்கு சாதக பலனை கொடுக்கும் நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனது முயற்சி வீணானால் மனம் என்ன பாடுபடும், அந்த பாட்டை இன்று நீங்கள் படுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் நல்லபடியாக நடந்தேறும். அவைகளால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சி ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவாகட்டும், தேவையற்ற பேச்சாகட்டும், சிற்சில தொந்தரவுகளை இன்று உங்களுக்கு கொடுக்கும் நாளாக காட்டுவதால் கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. உங்களது திறமை இன்று பேசப்பட வேண்டியவர்களால் பேசப்படும். அதுதானே பெருமை உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சும்மா இருந்தால் நன்றாக இருக்கும். தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு தேவையற்ற தொந்தரவுகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளும் நாளாக காட்டுகிறது. கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். கூடுதல் கவனம் தேவை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டு. அந்த செலவால் ஒரு சில பெரிய நன்மைகள் கிடைக்கும். ஆக செலவை விட வரவு அதிகமாக இருப்பதால் இந்த நாள் நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். உழைப்புக்கேற்ற ஊதியம் அல்ல, அதைவிட அதிக ஊதியம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி என்றோ தோல்வி என்றோ காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாக உழைத்தும் பாதி கூட வந்து சேரவில்லை பலன் தர. இன்றைய தினம் வீணான நாள் என்றே எடுத்துக்கொள்ளலாம் என்று நீங்கள் தோன்றுகின்ற அளவுக்கு இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உங்களை பற்றி இன்று பெருமை கொள்ளலாம். பெரியவர்களிடமிருந்து பாராட்டு, நினைத்ததை விட அதிக வரவு, மனம் பூரிப்பு அடையும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு காரியம் செய்தும் அந்த காரியம் எடுபடவில்லை, போதுமான அங்கீகாரம் கிடைக்கவில்லை, மனதிலே ஒரு அதிருப்தி தோன்றுகின்றது. இதுதான் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு சிலர் ஒரு சில சாதனைகளை மிக மிக சரியாக செய்து முடிப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் இன்று எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை மற்றவர்கள் காண்பார்கள். சற்று கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது, இது ஒரு பழமொழி. நீங்கள் சாதாரணமாக நினைத்து ஒன்றை செய்ய உங்களுக்கு கஷ்டம் தரும் ஒரு நிலையை அது உருவாக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. போதிய கவனம் தேவை. இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.